பார்த்திங்கன்னா அன்றைக்கி பாதி தோண்டினோம், மீதி பாதி தோண்டலை. இது வரைக்கும் தான் எடுத்தோம். இந்த ஸ்ட்ரெச்சு அப்புறம் இந்த வளர்ந்து நிற்கிது பாருங்கள், இவங்களெல்லாம் நம்ம எடுக்கவே இல்லை. இன்றைக்கி இவங்களையும் எடுத்து முடிச்சிடலாம். ஓகே, நம்ம இந்த இடத்துல எல்லாம் தோண்டிடலாம். ஃபஸ்ட்டு தோண்டிட்டு அதுக்கப்புறமா எடுக்க ஆரம்பிக்கலாம். இந்த உள்ளுக்குள்ளேயும் தோண்டிடலாம். பின்னாடி நான் இப்படி ஃபுல்லாக தோண்டிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். நிறைய சகதியாகிடுச்சு, மழை வேற வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம அப்படியே விட்டுட்டே இருந்தோம்னா இனி ஃபுல்லாக மழை தான் இருக்கும், நம்மளால் எடுக்கவே முடியாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் எடுத்து நம்ம நெய்பர்ஸு யாருக்கெல்லாம் வேணுமோ கொடுத்துடலாம். இந்த செடி வந்து நம்ம திருப்பி வைக்கணுன்ற அவசியமே இல்லை, அது வந்துக்கிட்டே இருக்கும், முளைச்சிக்கிட்டே இருக்கும். இங்கே இன்னைக்கு டெம்பரேச்சர் வந்து த்ரீ டிகிரி வந்தாச்சு. இப்போல்லாம் குளிர் ஜாஸ்தி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே நமக்கு வின்டரில் வெளியே உட்காந்து கார்டனிங் கார்டனில் எதுவும் பண்ணுறதுக்கு முடியாது. இனி நான் உங்களுக்கு எல்லாம் எடுத்துட்டு திருப்பி காமிக்கிறேன். க்ளோஸ் பண்ணிக்கிறேன். நம்ம பார்த்திங்கன்னா இவ்வளோ எடுத்திருக்கோம், இன்னும் நிறைய இருக்குது. வெதர் நினச்சி பயந்து விட்டுட்டோம்னா ரொம்ப நிறைய வளர்ந்துரும். அப்புறமா நமக்கு வந்து ராஷ்பெரிக்கெல்லாம் வந்து பிரச்சனையாயிடும். அந்த செடியை இது எல்லா நியூட்ரிஷனும் இது எடுத்துக்கும், அந்த செடியை வளர விடாமல் பண்ணிடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம தோண்டி இந்த கிழங்குகளை எடுத்துட்டோம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நம்ம வித்தியாசமான இன்னொரு வெரைட்டி போட்டிருக்கோம். அது வந்து ரெட் கலரில் இருக்கும், இந்த மாதிரி பிங்காக. இது ஒரு வெரைட்டி. ஒன்று வந்து ஒயிட்டாக இருக்கும், இன்னொன்று வந்து இந்த கலரில் இருக்கும். நான் அதை உங்களுக்கு கழுவிட்டு காமிக்கிறேன். இப்போது இங்கே இருக்கிறதெல்லாம் எடுத்துக்கலாம். நல்லா பெருசாக இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்கள், அழகாக இருக்குல்ல. இதெல்லாம் எடுத்துட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்க, நல்லா ஆரோக்கியமாக நல்ல பெரிய பெரிய கிழங்கா வந்திருக்கு. சூப்பராக இருக்குது பாருங்க.
நல்ல உருளைக்கிழங்கு சைஸ்லேயே இருக்குது. பாருங்க, பார்க்க சக்கரவள்ளி கிழங்கு மாதிரி அந்த கலர் இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்க. இங்கே எவ்வளோ கிழங்கு கிடச்சிருக்கு பாருங்க. அப்படியே மேலே இன்றைக்கி நமக்கு இவ்வளோ கிழங்கு கிடச்சிருக்கு. இந்த ஜெருசலம் ஆர்டிச்சோக் இல்லைன்னா சன்சோக்குன்றதை நம்ம தேவையானதை வச்சுக்கலாம். மிச்சத்தை நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு நெய்பர்ஸ்க்கெல்லாம் இங்கே கொடுத்துடலாம். நான் இன்னொரு டிப் கூட பார்த்தேன். என்னென்னா, இதை கழுவாமல் அப்படியே பொட்டேட்டோஸ் மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா இந்த மண்ணோட இது ரொம்ப நாளுக்கு நம்ம ஸ்டோர் பண்ண முடியும். இது காஞ்சோன்னு உதிர்த்துட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம், இல்லை வெளியேவே வச்சுக்கலாம். இல்லைன்னா இதை தண்ணியில் வச்சு கழுவிட்டோம்னா யூஸ் பண்ணிடணும். லாஸ்ட் டைம் நம்ம கழுவினோம் இல்லைங்களா, அதெல்லாம் நான் என் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் கொடுத்தேன். மிச்சத்தை நான் சிப்ஸ் பண்ணிட்டேன். சும்மா நம்ம அவன் ரோஸ்டட் சிப்ஸே பண்ணிக்கலாம், சூப்பராக இருக்கும். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.